ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகை keerthysuresh பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்குமே வந்து காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறைச்சி மறைச்சி வச்சுருந்த நடிகை keerthysureshோட தொப்புள் இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. அதுவும் ஏதாவது படத்தில் லீக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு போயும் போயும் இந்த மாதிரியான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் தன்னுடைய தொப்புளை வந்து ரிவீல் பண்ணிட்டாரு அப்படின்றதான் எல்லாருடைய மனக்குமுறலாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ keerthysureshோட ஹேர் ஸ்டைலும் அவங்களுடைய ஃபேஸ் கட்டும் கல்யாணத்துக்கு அப்புறம் வெறித்தனமாக மாறி இருக்குது. பயங்கரமான வேலை நடக்குது போல். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய அங்கங்கள் பாகங்கள் எல்லாமே வந்து சூப்பராக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ நடிகை keerthysuresh போன வருஷம் தன்னுடைய நீண்ட கால காதலர் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிட்டார். ஸோ அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் நிறைய கவர்ச்சியான சீன்ஸ் எல்லாம் நடிக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சீன்லேயே தெரியும், இந்த அவார்டு ஷோ வாங்கும்போது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கருப்பு கலர் சாரியை போட்டுக்கிட்டு ஒரு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு தன்னுடைய சூப்பரான கொழுத்த அழகான தொப்புல வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இன்னும் அதிகமான சீன்ஸ் இது மாதிரி நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நடித்த keerthysuresh கவர்ச்சியே காட்ட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சி அப்போது வந்து ஒரு சில சீன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த ஃபேஸ் கட்டை வச்சே வந்து ராவாக காட்டக்கூடிய அந்த கவர்ச்சி சீன்ஸ் எல்லாம் வந்து இப்போ நீங்கள் ஒரு கிளிப்பாக பாருங்கள். ஸோ இதிலெல்லாம் வந்து நான் கவர்ச்சியே காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்ச keerthysuresh தான். ஸோ அப்படியே வந்து மாறி வேறு ஒரு ஆளாக வந்து இப்போ வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்கார். ஸோ நிறைய பட வாய்ப்புகள் வரணும், இதே மாதிரி கவர்ச்சியான ரோல்ஸ் வரணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதான் தெரியல. ஆனால் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி போனால் பிக்கினி போட்டே வந்து தெறிக்க விட வச்சுருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். விக்ரம் படத்தில், சாமி 2 படத்தில் நல்லா வச்சு செஞ்சுருப்பார். தன்னுடைய லிப்ஸை பிதுக்கிறதா இருக்கட்டும், அவங்களுடைய முன்னழகை வந்து அப்படியே விக்ரம் மேலே வந்து சாஞ்சு நசுங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சீன் வச்சுருப்பார். விக்ரமால் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு கவர்ச்சியான சீன்ஸ் வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் சண்டைக்கோழி 2 படத்துலையும் வேறு மாதிரியான ஒரு கவர்ச்சி இருக்கும். அப்படியே வந்து அந்தோட முதுகை வந்து அவங்களுடைய முதுகை அப்படியே ஜாக்கெட்டே இல்லாத அளவுக்கு பாதி முதுகை காட்டுற மாதிரி அதில் வந்து தடவுற மாதிரியான சீன்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது keerthysureshோட க்ளோஸ்அப் ஃபேஸ். ஸோ தன்னுடைய நாக்கை வந்து உதட்ட அப்படியே வந்து ஈரப்படுத்திக்கிட்டு ஸோ அடுத்து ஏதோ வேலை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கவர்ச்சியான ஒரு சீனை தன்னுடைய ஃபேஸ் கட்டை வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சீன் இது வந்து ஒரு நார்மலான இன்டர்வியூ கிடையாது. ஸோ நீங்கள் மேலே பார்க்குற மாதிரி இது ஒரு நார்மலான இன்டர்வியூ கிடையாது. இப்போ நீங்கள் அவங்க பண்ணக்கூடிய அந்த மைக்கை வச்சு அவங்க பண்ணக்கூடிய வேலையை பார்த்தாலே தெரியும் இது வந்து ஒரு நார்மல் இன்டர்வியூ இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு சாதாரண ஒரு மைக்கே இந்த தடவு தடவுறாங்களே, வேறு ஏதாவது வாழைக்காய் எல்லாம் கிடைச்சா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது யோகிக்க முடியலையப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ சில பல நடிகைகள் இந்த மாதிரி தான் அந்த தன்னுடைய விரல் வித்தையை அந்த மைக்கை வச்சு செஞ்சு விடுவாங்க. ஸோ அதில் வந்து keerthysuresh கை தேர்ந்தவராக இருக்கிறாரு. ஸோ கவர்ச்சி கவர்ச்சி அப்படின்னு சொல்லி இதுக்கு எப்போது ஏன் இந்த மாதிரி கவர்ச்சி சீன்ஸ்குள்ளே மாறினார் அப்படின்றதான் வந்து இப்போ நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஸோ நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸில் நம்ம பார்த்துருப்போம். நம்ம keerthysuresh வந்து நிறைய கவர்ச்சியான ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பார். சிலதெல்லாம் கன்றாவியாக இருக்கும், சிலதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த மாதிரியான ரசிக்கும்படியான ஒரு கவர்ச்சியான சீன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது சாரி. ஸோ சூப்பராக அந்த சாரியை கட்டிட்டு ஒரு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு, அதுவும் அந்த சாரீ வந்து டிரான்ஸ்பரண்டான இதில் உள்ளே இருக்கிறது அப்படியே தெரிகிற விதத்தில் இருக்கிறதும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ சைடில் வந்து தன்னுடைய சூப்பரான இடுப்பை வந்து வழவழன்னு இருக்கக்கூடிய அந்த இடுப்பை, கொழுத்த இடுப்பை வந்து அப்படியே காட்டுற மாதிரியான சீன் தான் வந்து சூப்பரான ஒரு சீனாக வந்து பார்க்கப்படுது. ஸோ நடந்து வரும்போது என்னமோ வந்து ரொம்ப காஷியஸாக வந்து தன்னுடைய லெஃப்ட் ஹேண்டை வச்சு தொப்புளை வந்து மறைச்சிட்டு தான் வந்து அந்த ரேம்ப் ஓகே வந்து பண்ணார். ஸோ ஆனால் வந்து அவார்டு வாங்கும்போது நீ வந்து கையை எடுத்து தானே ஆகணும், தொப்புள் எப்படியாச்சும் ஸ்லிப்பாகி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து சூப்பராக தன்னுடைய கொழுத்த தொப்புளை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அது தெரியவும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேணும்னே தான் இவங்க காட்டினாங்க அப்படின்றது தான் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. ஆனால் எது எப்படியோ நம்ம keerthysureshோட தொப்புள் சூப்பராக இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதே மாதிரி வேறு எந்த நடிகையை பற்றி பேசலாம், அவங்களுடைய அந்த இன்சைட் அவுட் கவர்ச்சியை பற்றி எப்படி பேசலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ நடிகை keerthysureshோட தொப்புளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். அண்டு ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இமெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நம்ம டிஎம் பண்ணி பேசலாம்.